தினைக்கும் விதவிதமாக சாம்பாருக்கு சைடிஷ் செஞ்சுருப்பீங்க. ஆனால் இந்த பொரியலை ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. அப்படி ஒரு சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் தான், அதுவும் முட்டையை வச்சு செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸோ சாதாரணமாக வெண்டைக்காய் வந்து சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி முட்டை பொரியல் மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாப்பிடுவாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு கடுகுளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகாய் மெலிசாக குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய பச்சை மிளகாய் இருந்தால் ரெண்டே போதுமானதாக இருக்குங்க. இப்போ இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு கப்பு வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். இது சின்ன வெங்காயமாக இருந்தாலும் பெரிய வெங்காயமாக இருந்தாலும் ஆப்ஷனல் தாங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவை அதிகமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் வெண்டைக்காய் ஒரு 300 கிராம் அளவுக்கு மெலிசாக ஸ்லைஸாக பொடிசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தாங்க இந்த பொரியலுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லைட்டாக வந்து உடஞ்சிராமல் நல்லா இந்த மாதிரி நல்லா அகலமான அரிகரண்டி வச்சு கிளறி விடுங்க. இப்போ உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் வெண்டைக்காய் வந்து சீக்கிரமே குக் ஆகிடும். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லா வந்து சைவ சாப்பாட்டுக்கும் ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். இப்போ வந்து நார்மலாக நம்ம பீன்ஸ்ல எல்லாம் பொரியல் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் வெண்டைக்காயில் முட்டை போட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா வெண்டைக்காய் வதங்கிருச்சு. ஓவரால் நல்லா வெண்டைக்காய் வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து உடச்ச முட்டை வந்து ஒரு 2 முட்டை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி லைட்டாக அப்படி மேலாக வந்து கிளறி விடுங்க. அப்படி பந்து பந்தாக குட்டி குட்டி உருண்டைகளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காயும் முட்டையும் சேர்ந்து ஒரு சூப்பரான பொரியல் நமக்கு ரெடி ஆயிரும். ஸோ இப்போ நீங்கள் இந்த பொரியல் செஞ்சு கொடுக்கும்போது இது வந்து முட்டை பொரியலாக வெண்டைக்காய் பொரியலான்னு சொல்லிட்டு அவங்களே கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்க்கும்போது ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. இதை வந்து முடிஞ்ச வரை வந்து நீங்கள் இந்த வெண்டைக்காயும் முட்டையும் உடையாத அளவுக்கு நல்ல அகலமான அரிகரண்டியில் இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா நல்லா குட்டி குட்டி உருண்டையாக நல்லா முட்டை பொரியல் மாதிரியே உங்களுக்கு சூப்பராக ஒரு க்ரீன் கலரில் கிடைக்கும். இப்போ வெண்டைக்காய் முட்டை வந்து நல்லா வந்து வெந்து வந்துருச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து கரெக்டாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரொம்ப அடுப்பு அதிகமாக வச்சுட்டிங்கன்னா இந்த முட்டை தனியாகவும் வெண்டைக்காய் தனியாகவும் கரிஞ்சிரும். இப்போ வந்து நம்ம இறக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அழகாக வந்து பிளேட்டில் வந்து நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது நல்லா காரசாரமான குழம்பு, அதாவது வத்த குழம்பாக இருக்கட்டும், கார குழம்பாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருமா குழம்பு, சாம்பார் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸு எல்லாத்துக்குமே வந்து ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷனான ஒரு பொரியலாக இருக்குங்க. இந்த பொரியல் உங்கள் பசங்களுக்கு ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்புறம் இப்படி தான் கேட்பாங்க. ஸோ வெண்டைக்காய் வந்து மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப உதவி பண்ணுது. முட்டை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்துங்க. ரெண்டும் சேர்ந்து ஒரு சூப்பரான வெண்டைக்காய் முட்டை பொரியல் தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்ச மாதிரி நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ஒரு சூப்பரான வெண்டைக்காய் முட்டை பொரியல் செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த வெண்டைக்காய் முட்டை பொரியல் வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி வெண்டைக்காய் முட்டை பொரியலை ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி உங்கள் பசங்களுக்கு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தாகவும் சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணுங்க. ஸோ அப்புறம் என்னங்க, இனிமேல் வெண்டைக்காயை ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமாக செஞ்சுட்டு இந்த வீடியோவை, இந்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இன்றைக்கி இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.